வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிஎஸ்கே அணியில் பார்த்தீங்கன்னா ஆட போகிற நாலு ஃபாரின் பிளேயர் வந்து யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு டீம் வந்து என்ன தான் ஃபார்மில் இருக்க பிளேயர்ஸை நிறைய பேரை வச்சிருந்தாலும் நாலு வெளிநாட்டு வீரரை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இப்போ அதுவே வந்து சிஎஸ்கேவுக்கு பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறி இருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா conway வந்து விலகுனது சிஎஸ்கேவுக்கு வந்து மேலும் வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. pathirana ஆடாதது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குன்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் ஒரு சில போட்டிகளில் வந்து ஆட மாட்டாங்க. இப்போ conway இல்லாததுனால அந்த இடத்துல ரச்சின் ரவீந்திரா வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. ஒரு புறம் ரவீந்திரா, இன்னொரு புறம் ருத்ராஜ், இவங்க தான் வந்து Opening வந்து ஆட போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டாவது வெளிநாட்டு வீரர் வந்து மொயின் அலியை வந்து ஆட வைக்க போகிறாங்க. மொயின் அலி ரீசெண்டாக நடந்த பங்களாதேஷ் பிரீமியர் லீக்ல வந்து நல்லா ஆடி இருக்கார். அவர் வந்து ஃபார்மில் இருக்கிறது சிஎஸ்கேவுக்கு ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது வெளிநாட்டு வீரராக தீக்ஷனா வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா வந்து சிஎஸ்கே அப்படிங்கிறப்ப அந்த கிரவுண்டு ஸ்பின்னுக்கு ஃபேவரான ஒரு கிரவுண்டு. அப்படி இருக்கிறப்ப தீக்ஷனா மேலே தனி பாசம் dhoniக்கு இருக்குது, தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பார். இப்போ என்ன தான் ருத்ராஜ் கேப்டனாக இருந்தால் கூட அந்த பிளேயிங் லெவலில் dhoniயோட தலையீடு வந்திருக்கும். அதனால் தீக்ஷனாவை தூக்க மாட்டாங்க. அடுத்தது நாலாவது வெளிநாட்டு வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்டபிசுர் ரஹ்மான் வந்து இருக்கார். இப்போதைக்கு சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா pathirana வந்து இல்லை, அதுக்கு பதிலாக ரஹ்மானை உள்ளே கொண்டு வரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் சிக்கல் எங்கே உண்டாகுதுன்னா அந்த ஃபினிஷிங் லைனில் ஆடுறதுக்கு ஆள் வந்து கிடையாது. ஜடேஜாவுக்கு பின்னாடி தீபக் சகர், ஷர்துல் தாக்கூர் இவங்கெல்லாம் வந்து இருந்தாலுமே கூட அவங்களெல்லாம் முழுசாக நம்ப முடியாது. அப்போ அந்த வகையில் டேரில் மிச்சலை உள்ளே கொண்டு வரலாம். இன்னொரு புறம் ரஹானே இப்போ ஃபார்மில் வந்து இல்லை. அப்போ ரஹானே தூக்கிட்டு டேரில் மிச்சலை உள்ளே கொண்டு வந்தால் முஸ்டபிசுர் ரஹ்மானுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க முடியாது. அப்போ வந்து ஒரு சிக்கலான சூழலில் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு csk playing eleven வந்து இருக்குது. பட் எது எப்படி இருந்தாலும் பேட்டிங்கில் சமாளிச்சுக்கலாம். பட் பவுலருக்கு தான் ஆள் தேவை. ஸோ அதனால் முஸ்டபிசுர் ரஹ்மானை நாலாவது வெளிநாட்டு வீரராக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நன்றி.